Tamil Pulam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லியில தங்களுடைய அடிப்படை உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளை நேர்மையா எதிர்கொள்றதுக்கு தைரியம் இல்லாத மோடி அரசாங்கம் அவர்களை குறுக்கு வழியில பல விஷயங்களை மூலமா அணுகிறதுக்கு பார்க்குறாங்க. அதுல ஒண்ணு பொய் பிரச்சாரம். ஒரு பக்கம் விவசாயிகளிடம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு செய்திகளை பரப்பிக்கிட்டு, இன்னொரு பக்கம் அவர்கள் மீது துப்பாக்கி குண்டுகளால் தாக்குறது, கண்ணீர் புகை குண்டுகளால் தாக்குறது, இப்படியான வேலைகளில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த விவசாயிகளுடைய போராட்டம் குறித்து பல இடங்களில் ஏற்படக்கூடிய விழிப்புணர்வு அவர்களுக்கு ஆதரவை ஏற்படுத்துது. இந்த ஆதரவை குலைக்கிற வகையமா தொடர்ந்து பொய் பிரச்சாரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இந்த விவசாய போராட்டம் குறித்து சொல்லப்பட்ட எட்டு பொய்களை குறித்து தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். விவசாயிகள் போராட்டத்தை மையமாக வச்சு பரப்பக்கூடிய மிக முக்கியமான பொய்கள் என்னெல்லாம் அப்படின்னா, சில அரசியல் கருத்துக்களை மையமாக வச்சு இந்த பொய்கள் எல்லாம் பரப்பப்படுது. அதுல ஒன்று, போராடக்கூடியது சீக்கியர்களே இல்லை, அவங்களெல்லாம் முஸ்லீம் அப்படிங்கிற மாதிரியான சில பொய்களை பரப்புறாங்க. அடுத்து, இவங்கெல்லாம் ரொம்ப பணக்காரங்க, தேவை வேற விஷயங்களுக்காக இங்கே வந்து போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறத பர பரப்புறாங்க. மூணாவது, இவங்க மாடுகளை வச்சு போராட்டம் பண்றாங்க, இந்தியாவுடைய தேசிய கொடியை அவமதிக்கிறாங்க, இப்படி பிரச்சாரம் பண்றாங்க. அதாவது பிஜேபி ஆதரவாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அவங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய விவசாயிகள் கூட இந்த போராட்டத்துக்கு ஆதரவாக மாறுறதை தடுக்கிறதுக்காக தேசபக்தி அப்படிங்கிறத மையமாக வச்சு தேசிய கொடி, மாடு, இந்த மாதிரியான கதைகளை விடுறது, இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படிங்கிற கதைகளை விடுறது, அடுத்து பணக்காரர்கள் அப்படிங்கிற கதையை விடுறது. அப்படி அவங்க சொன்ன பொய்கள்லாம் தான் நாம் இப்போ வரிசையாக பார்க்க போகிறோம். இந்த பொய்கள் குறித்தெல்லாம், இந்த விவசாயிகள் போராட்டத்தில் சொல்லக்கூடிய பொய்கள் குறித்தெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகமான யூடான் வந்து அந்த உண்மை கண்டறியும் ஊடகத்தில் இந்த பொய்கள் எல்லாம் அம்பலப்படுத்தி எது உண்மை அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருக்காங்க. நாம் அதில் சொல்லப்பட்ட தகவல்களை தான் பார்க்க போகிறோம். விவசாயம் செய்யறதுக்கு இந்த ஏழை விவசாயிகள் தனிநாடு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு பொய். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு சீக் யூத் ஃபெடரேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு போராட்டம் நடத்துது. அந்த போராட்டம் நடந்தது அமிர்தசரஸில். போராட்டத்தின் போது அந்த போராட்டத்தில் இருந்த சில இளைஞர்கள் அவங்க அவங்களுடைய உரிமைகளை கேட்குறப்ப அந்த மாதிரி எங்களுக்கு தனிநாடு வேணும் அப்படிங்கிற மாதிரியான சில பேப்பர்களை கையில் பிடிச்சிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து இப்போ பரப்பி விட்டு இது வந்து தனிநாடு கேட்குறாங்க இவங்க அப்படிங்கிற பொய்யை பரப்பியிருக்காங்க. அடுத்து ஒரு பொய், இஸ்லாமியர்கள் வந்து அவங்களுடைய தொப்பியை கலத்திட்டு அவங்க டர்பன் கட்டுற மாதிரியான ஒரு வீடியோ அதை வெளியிட்டு டெல்லியில் இந்த போராட்டம் ஏன் இவ்வளவு மூர்க்கமாக நடக்கிறது அப்படின்னா அதுக்கு காரணம் இதுதான், இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு பச்சை பொய். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பஞ்சாப்ல சித்து முஸ்வாலா அப்படிங்கிற ஒரு சீக்கிய பாடகர் கொலை செய்யப்படுறார். அவருடைய கொலைக்கு நீதி கட்டு அவருக்கு ஆதரவாக அவருடைய இறுதி அஞ்சலியில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள் தங்களுடைய தொப்பிகளை கழட்டி அவ அவருக்கு மரியாதை செய்கிற விதமாக அவங்க வந்து அந்த தலைப்பாகை வந்து கட்டியிருக்காங்க. அந்த வீடியோவை இப்போ பரப்பி விட்டு இங்கே போராட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் முஸ்லீம்கள், அதனால தான் இவ்வளவு மூர்க்கமாக போராடுறாங்க அப்படின்னு வதந்திகளை பரப்புகிறாங்க. அடுத்து ஒரு வீடியோவை பரப்பி விட்டு அதில் வந்து இந்த பணக்கார பஞ்சாப் விவசாயிகள் இவங்க போராடுறதுக்காக காலையில் இவங்களுக்கு மது கொடுக்கப்படுது அப்படின்னு பரப்பியிருக்காங்க. வீடியோ வந்து ஏற்கனவே முன்னாடி நடந்த விவசாயிகள் போராட்டத்தின் அப்பவும் இதே மாதிரி பரப்பி விட்டாங்க. இந்த வீடியோ விவசாயிகள் போராட்டங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. அது பஞ்சாபில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில், அங்கே ஏதோ ஒரு கிராமத்தில் எங்கேயோ நடந்த ஒரு நிகழ்ச்சியில் மது வந்து பகிரப்பட்டிருக்கு, அங்கே வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை இப்போ பரப்பி விட்டு இவங்கெல்லாம் வந்து ச சாராயம் வாங்கிட்டு சரக்கு வாங்கிட்டு மது குடிச்சிட்டு அந்த அதை கொடுக்கறதுனால போராடுறாங்க அப்படின்னு உயிரை பணயம் வச்சு போராடி இருக்கக்கூடிய இந்த விவசாயிகளுக்கு எதிராக பரப்பி விடுறாங்க. அடுத்த பொய் அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விவசாயிகள் வந்து இந்த போராட்டத்தை நடத்துறதுக்கு இவங்களுக்கு புரோக்கர்கள் பணம் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே இந்த விவசாயிகள் போராட்டம் குறித்து பேசுகிறப்பெல்லாம் இது வந்து மண்டிகள் வச்சிருக்கவங்க, புரோக்கராக இருக்கிறவங்க, விவசாயிகள்கிட்ட பொருளை வாங்கி அதிக விலைக்கு விற்கக்கூடிய அந்த இடைத்தரகர்களுடைய ஊக்கத்தினால அவங்களுக்காக நடத்தப்படுற போராட்டம் அப்படிங்கிறத முதல் விவசாயிகள் போராட்டத்தின் அப்பவே சொல்லி பாஜக சொல்லி அது அது ஒரு பொய் அப்படிங்கிறது எல்லாருமே ஏற்றுக்கிட்டது. அதை நம்ப வைக்கிறதுக்காக ஒரு வீடியோவை பரப்பி விட்டுருக்காங்க. அது என்ன வீடியோ அப்படின்னா, இந்த விவசாயிகள் போராட்டம்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விவசாயி தன்னுடைய டிராக்டரை விற்கிறாரு. அந்த டிராக்டரை விற்கிறதுக்காக அவர் பேரம் பேசுகிறாரு, நாற்பதாயிரம் ரூபாய் மூ முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னு அதில் பேசப்படுது அந்த டிராக்டருக்கான விலையா. பழைய டிராக்டரை ஒரு சீக்கு விவசாயி விற்கிற வீடியோவை இப்போ எடுத்து பரப்பி புரோக்கர்களிடம் பேரம் பேசும் விவசாயிகள் அப்படின்னு அவங்க வந்து வீடியோவை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னொரு பொய், இன்னொரு வீடியோவை பரப்பி விட்டு அவங்க ஒரு அதாவது சில இஸ்லாமியர்கள் வந்து தொழுகை செய்யக்கூடிய வீடியோ, அதில் ரெண்டு மூணு சீக்கியர்களும் இருக்காங்க. அந்த வீடியோவை பரப்பி விட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஹரியானா எல்லையில் தொழுகையில் ஈடுபடும் விவசாயிகள் இவங்க வந்து காலிஸ்தான் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி அவங்களும் இஸ்லாமியர்கள், குறிப்பாக இவங்க காலிஸ்தான் கேட்குற இஸ்லாமியர்கள், அதனால தான் இந்த போராட்டத்தை இவ்வளவு தீவிரமாக நடத்துகிறாங்க அப்படின்னு பரப்பி விட்டுருக்காங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே சமூக வலைதளங்களில் பரவுன ஒரு வீடியோ. இதுவும் சமூக நல்லிணக்கத்தை மையமாக வச்சு சீக்கியர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான ஒற்றுமையை வலியுறுத்துற விதமாக சீக்கியர்கள் வாழ்க இஸ்லாமியர்கள் வாழ்க அப்படிங்கிற கோஷத்தோட சீக்கியர்களும் இஸ்லாமியர்களும் சேர்ந்து ஒரு மசூதியில் தொழுகை பண்ணுறாங்க. அந்த பகுதியில் எந்த விதமான மோதல்கள் முரண்பாடுகள்லாம் உருவாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சகோதரத்துவத்தை பரப்புறதுக்காக இப்போ நம்ம ஊரில் கூட வந்து பல தலைவர்கள் வந்து ரமலான் நோன்புக்கு போய் கலந்துக்குவாங்க. அப்போ அவங்க தொப்பிலாம் கூட வச்சுருப்பாங்க. நம்ம பாண்டே கூட வந்து ரமலான் நோன்புக்கு போகிறப்ப கூட பொட்டை அழிக்காத தொப்பி வைக்காத தலைவர் விஜயகாந்த்னு ஒரு பொய்யை சொல்லியிருப்பார். அதே மாதிரி அங்கே அங்கே வந்து நடந்த ஒரு சமூக நல்லிணத்துக்காக நடந்த ஒரு தொழுகை, அதில் இஸ்லாமியர்களும் சீக்கியர்களும் கலந்துக்கிறாங்க. அந்த வீடியோவை இப்போ பரப்பி விட்டு அதை வந்து இவங்க வந்து விவசாயிகள் வந்து இஸ்லாமியர்கள், இந்த போராட்டம் சீக்கியர்கள் நடத்துகிறாங்க அப்படிங்கிறதையே வந்து யாருக்கும் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க தொப்பியை கலத்திட்டு அந்த தலப்பாகை கட்டுற வீடியோவை பரப்புனது, இந்த வீடியோவை பரப்புறது, இதை எல்லாத்தையும் பண்றாங்க. அடுத்து விவசாயிகள் மாடுகளை வச்சு போராட்டம் பண்றாங்க அப்படின்னு இதுவுமே மக்களுடைய உணர்வுகளை மையமாக வச்சு பரப்பப்படக்கூடிய வதந்தி. இது என்ன வீடியோ அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாபா பாலாசிங் அப்படின்னு ஒருத்தர், அவரு வந்து நிறைய மாடுகளை வளர்க்குறாரு. அவருடைய மாடுகளை அவருடைய சீடர்கள் வந்து ஓட்டிட்டு போறாங்க, மேய்ச்சலுக்கோ எதுக்கோ ஓட்டிட்டு போறாங்க. அந்த வீடியோ அப்போ வந்து இணையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வீடியோவை எடுத்து இவங்க வந்து சீக்கியர்கள் மாடுகளை வச்சு போராட்டம் பண்றாங்க அப்படின்னு ஒரு வதந்தியை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய தேசிய கொடியை சீக்கியர்கள் அவமதிச்சிட்டாங்க, இந்த விவசாயிகள் போராட்டத்தில் அவமதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கனடாவில் ஒரு சீக்கிய தலைவர் கொல்லப்படுறார். அது குறித்து கனடா அரசாங்கத்துக்கும் இந்திய அரசாங்கத்துக்கும் கூட பல முரண்பாடுகள் மோதல்கள்லாம் வந்துச்சு. அங்கே கொலை பண்ணதில் இந்தியாவுடைய அரசியல் இருக்குது அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் கனடாவில் இருக்கக்கூடிய சில சீக்கிய அமைப்பை சேர்ந்தவங்க அங்கே போராட்டம் பண்ணுறாங்க, அந்த இந்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணுறாங்க. அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்து விவசாயிகள் போராட்டத்தில் இவங்க வந்து இந்தியா கொடியை அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு பரப்புறாங்க. இப்படி இந்த விவசாயிகள் போராட்டத்தை நேர்மையாக எதிர்கொள்றதுக்கு தயாராக இல்லாமல் இவங்க வந்து மத ரீதியாக இவங்க சீக்கியர்கள் இஸ்லாமியர்கள், இவங்க இந்தியாவை மதிக்காதவங்க, இந்திய தேசிய கொடியை அவமதிக்கிறவங்க, காலிஸ்தான் தனிநாடு கேட்குறவங்க, இவங்க வந்து மாடுகளை வந்து போராட்டத்தில் பயன்படுத்துகிறவங்க, இவங்க காசு வாங்கிட்டு போராட்டம் பண்ணுறவங்க, இவங்க பணக்காரங்க அப்படின்னு வந்து ஒரு கார் ஃபோட்டோவை போட்டு ஒரு வதந்தி பரப்புறாங்க. பென்ஸ் கார் வச்சிருக்க இது ஏழை விவசாயி அப்படின்னு. அவர் ஒரு காரை ஆல்ட்ரு பண்ணி அந்த மாதிரியான மாடலில் வச்சிருக்காரு. அதை கூட இவங்க வந்து விடலை. அந்த அளவுக்கு இங்கே வந்து பொய் வந்து பரப்பப்படுது. காலங்காலமாகவே வந்து வலதுசாரிகள் தங்களுடைய அரசியல் பிரச்சாரத்துக்கு வந்து பொய்களை ஒரு முக்கியமான ஆயுதங்களாக பயன்படுத்தியிருக்காங்க. இது குறித்து உலக அளவிலேயே வலதுசாரிகள் வந்து பொய் பிரச்சாரத்தை எப்படியெல்லாம் நடத்துனாங்க அப்படிங்கிறது குறித்து பல ஆய்வுகள், புத்தகங்கள் வந்திருக்கு. இந்தியாவில் கூட இந்தியா ஏமாற்றப்படுகிறது அப்படின்னு இவங்க சொன்ன பிஜேபி, ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் பரப்புன பல பொய்களை மையமாக வச்சு ஒரு புத்தகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு இந்த போராட்டத்திலையும் இதை நேர்மையாக எதிர்கொள்ள வழி இல்லாமல் ஒரு பக்கம் அரசுடைய காவல்துறை மாதிரியான படைகள், இன்னொரு பக்கம் தமிழில் தமிழ் பொக்கிஷம் மாதிரியான யூடியூப் சேனல்கள், இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஃபேக் நியூஸு, இதெல்லாம் பரப்பி இவங்க வந்து இந்த விவசாயிகள் போராட்டத்தை எப்படியாவது மக்கள் ஆதரவு இல்லாத ஒரு போராட்டமாக நீர்த்து போக வச்சிடணும் அப்படின்னு சதி பண்ணி வேலை செய்கிறாங்க. இதுபோல் பல அரசியல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு Tamil Pulam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது குறித்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.